கட்டிட வேலையாள் ஒருவர் அறையின் செவ்வக வடிவ தரையின் பரப்பளவு 2x³ + 16 என தீர்மானித்துக் கொண்டார். அதன் நீளம் 2x + 2 என குறிக்கப்பட்டால் அகலமானது எக்ஸின் சார்பாக பின் வருவனவற்றுள் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, அதாவது செவ்வகத்தின் பரப்பளவு கொடுத்துட்டாங்க, நீளம் கொடுத்துட்டாங்க, அகலம் நம்மளுக்கு கேட்குறாங்க. ஓகே, பரப்பு ஃபார்முலா என்னது? நீளம் இன்ட்டு அகலம். பரப்பளவு மதிப்பு எனக்கு எவ்வளோ? 2x³ + 16. நீளத்தோட மதிப்பு 2x + 2. எனக்கு பியோட மதிப்பு என்ன வச்சுக்கிறாங்க? எக்ஸ்ன்னு வச்சுக்க சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ எக்ஸ் அப்படியே தான் வச்சுக்குவேன் நான். ஓகே, பாருங்க, இந்த 2x³ + 16 எப்படி எழுதலாம்? ரெண்டை வெளியே எடுத்துட்டோம்னா ரிமைனிங் என்ன இருக்கும்? எக்ஸ் கியூப்பு. இங்கே 16 ரெண்டு வெளியே போச்சுன்னா ரிமைனிங் 8 இருக்கும். அப்போ 8 எப்படி எழுதலாம்? ரெண்டின் அடுக்கு 3 எழுதிக்கலாம். ஓகே, அப்போ இங்கே 2x + 2 into எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்? இதை விரிவு எழுதலாமா? X square plus ரெண்டு, sorry, x cube. Okay, x cube plus ரெண்டு கியூப் என்ன வரும்? A cube plus B cube formula எழுதலாமா? ஓகே, அப்போ 2x + 2, அடுத்து x square minus 2x plus 4. இப்போ இங்கே 2x + 2 into x. Okay, எக்ஸுங்கிறது என்னது? அகலத்தை குறிக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ண, அடிக்கலாமா? ரெண்டுக்கு ரெண்டு cancel, x plus 2 x plus 2 cancel. அப்போ எக்ஸோட மதிப்பு எனக்கு என்ன வரும்? X square minus 2x plus 4. Answer எங்கே இருக்கு? Option C. அப்போ அகலத்தின் மதிப்பு எக்ஸின் சார்பாக என்ன இருக்கும்? X square minus 2x plus 4 ஆக இருக்கும்.